தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருக்குடி கோதைன ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரியம் மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய நித்தியமங்கலம். ஜாய் ஹிந்த், ஜாய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் sri Andal vastu கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மனவள கலை நிபுணர். சார் இன்னைக்கு என்ன சார் சொல்ல போறீங்க, எங்க சார் இருக்கீங்க அப்படின்னா, நிச்சயமா அற்புதமான நாள் இன்னைக்கு, வந்து சூப்பரான நாள். இன்னைக்கு தேதி பிறந்துருச்சு. இந்த மாதம் 1/10 அற்புதமான, அதாவது திருநீர்மலையில் இன்னைக்கு நிச்சயமாக அன்னதானம் நடக்குது. நாளைக்கு ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயில் அன்னதானம் நடக்க போகுது. அற்புதமாக வாங்க, பெரிய மாற்றம் நிச்சயமாக அண்ணன் வருவார், சொக்கு வரார். நாளைக்கு சொக்கு அண்ணன் கையால் திருப்பதி ஃபோட்டோ, ராமர் ஃபோட்டோ நீங்கள் வாங்கிக்கலாம். கோமதி சக்கரம் தாமிரமணி 100% தருவோம். ஸ்ரீரங்கம் அன்னதானத்துக்கு பணம் கொடுத்தவங்க புவனேஸ்வரி ராமநாதன் சென்னையிலேருந்து 2001 ரூபா, தமிழ்மொழி சுந்தரவடிவு சேலத்துலேருந்து 1000 ரூபா, பிரியா லண்டன்லேருந்து 1500 ரூபா, சிவகுமார் சரவணம்பட்டியிலேருந்து 1001 ரூபா, சுரேஷ்குமார் கொழுப்பன் ராமலட்சுமி சென்னையிலேருந்து ஒரு 300 ரூபா, அப்புறம் சுரேஷ்குமார் தீபா சென்னையிலேருந்து ஒரு 501 ரூபா, அதாவது தேஜ்வின் அப்படிங்கிறவங்க, மைதிலி ஈரோட்லேருந்து என்னுடைய உயிர் தோழி, பெண் தோழி, அவங்க வந்து நான் அவங்கள சந்தித்ததே குஜராத் இதில் தான், சாமி வைஷ்ணவியில் தான் கற்றால சந்தித்தேன். சாப்பாடையில் வந்து கை கொடுத்தாங்க அவங்களும் வீட்டுக்காரரும். ரொம்ப மனமார்ந்த வார்த்தைகள் மைதிலிக்கு. மைதிலி வந்து காத்தலங்காட்டியும் 3000 ரூபா பணம் போட்டு விட்டா. என் வா போன்னு பேசுகிறேன்னா அது உரிமையோடு பேசுறது, என்னுடைய தோழிங்கிறதுனால நான் மைதிலியை பேசுகிறேன். அதே மாதிரி மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரிக்கு தமிழ்மொழி சுந்தர வடிவேலு சேலத்துலேருந்து ஒரு 1000 ரூபா, பிரியா லண்டன்லேருந்து ஒரு 1500 ரூபா, புஷ்பா சேலம் ஒரு 250 ரூபா, அப்புறம் அம்பிகா மோகன் சென்னையிலேருந்து ஒரு 200 ரூபா, ஹேமா சேலத்துலேருந்து ஒரு 150 ரூபா, சுரேஷ் மோகன் கொழுப்பன் ராமலட்சுமி சென்னையிலேருந்து ஒரு 300 ரூபா கொடுத்துருக்காங்க. இது வந்து திருவக்கரை வக்ரகாளி அம்மனுக்கு போட்டிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா திருவக்கரை தமிழ் மொழி சுந்தரவடிவேலு சேலத்துலேருந்து 1000 ரூபா, வர்ஷா துபாயிலேருந்து ஒரு 1000 ரூபா அனுப்பிச்சிருக்காங்க, பிரியா லண்டன்லேருந்து ஒரு 1500 ரூபா, புஷ்பா சேலத்துலேருந்து ஒரு 250 ரூபா, அம்பிகா மோகன் சென்னையிலேருந்து ஒரு 200 ரூபா, ஹேமா சேலத்துலேருந்து ஒரு 150 ரூபா, சுரேஷ்குமார் கொழுப்பன் ராமலட்சுமி சென்னையிலேருந்து ஒரு 300 ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. இவங்க வந்து திருவக்கரை வக்ரகாளி அம்மனுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. நான் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு நிச்சயமாக நல்லதே நடக்கணும் அப்படின்னா 100% நம்ம திருமீஞ்சூர் லலிதாம்பிகைக்கு, அதாவது வெள்ளித்தேருக்கு நான் உண்மையாக சொல்கிறேன், முதல் தடவை போல நான் அண்ணன் நான் எல்லாம் நாங்கள் தென்காசியில் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் மாட்டிக்கிட்டோம், அதனால் போக முடியல. திடீர்னு அவங்க சொன்னாங்க. ரெண்டாவது தடவை நேற்று நான் சொல்லையிலையும் ஞாயிற்றுக்கிழமை என்னால் போக முடியல, நான் இமாச்சல் பிரதேசில் இருந்தேன். நிச்சயமாக மூணாவது தடவை எந்த எக்ஸ்கியூஸும் சொல்ல மாட்டேன், 100% போய் நான் வெள்ளியை கொடுத்து ரசீது உங்களுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றேன். தவறு என்னுடைய இதுதான். ஏன்னா நான் முதல் தடவை போல என் பையன்கிட்ட சொல்லியிருக்கணும், போய் அவன் போட்டு ரசீது வாங்கிட்டு வந்திருப்பான். ரெண்டாவது தடவை நான் இமயமலையில் இருந்தால் திடீர்னு சனிக்கிழமை சொன்னாங்க, என் ஃபோன் நெட்வொர்க் வேலை செய்யலை அந்த ஃபோனு, அதனால் என்னால் பார்க்க முடியல. நிச்சயமாக அதுதான் உண்மையான காரணம்.
நான் அடுத்த தடவை போவேல 100% திருமிஞ்சூர் லலிதாம்பிகைக்கு யார் யார் நீங்கள் என்னட்ட வெள்ளி கொடுத்தீங்களோ எல்லாத்துக்கும் நான் ரசீது வாங்கி நிச்சயமாக 100% அனுப்பிச்சிருவேன். இந்த ஒரு தடவை மட்டும் எக்ஸ்கியூஸ் கேட்டுக்கிறேன். ஏன்னா அண்ணனோட முதல் முதல்ல கொடுத்த வெள்ளியே என்கிட்ட தான் இருக்குது. அண்ணி கொடுத்த வெள்ளியை நான் கொடுக்க முடியல. இதுதான் உண்மை நிதர்சனம். நிச்சயமாக அடுத்த தடவை எந்த எக்ஸ்கியூஸும் கேட்க மாட்டேன். மூணாவது தடவை கொடுக்கும்பொழுது நம்ம சேர்த்து கொடுத்துடலாம். திருமிஞ்சூர் லலிதாம்பிகைக்கு என்னுடைய உயிர் நண்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது குஜராத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய சரவணன் வந்து அங்கே ஜுவாலாமுகியில் வச்சு என்கிட்ட கொடுத்தாரு. மொத்தம் வந்து 136 137 கிராம் ஒரு வெள்ளியும் 20 கிராம் ஒரு வெள்ளியும் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி என்னுடைய சதீஷ்குமார் புதுக்கோட்டையிலேருந்து ஒரு 10 கிராம் வெள்ளி அனுப்பிச்சிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா
முருகேசன் புதுக்கோட்டை.
முருகேசன் சித்ரா அவங்க வந்து புதுக்கோட்டையிலேருந்து ஒரு 10 கிராம் கொரியரில் எனக்கு வந்து வெள்ளியை அனுப்பிச்சிட்டாங்க. ரொம்ப நன்றி சொல்கிறேன் முருகேசன் சித்ரா ஓப்பனாக ஜம்முன்னு கொரியர்லேயே எனக்கு அனுப்பிச்சிட்டாங்க. எல்லாமே அவங்க குரூப் சேர்த்தாச்சு, அட்ரஸ் வாங்கி நீட்டாக அனுப்பிச்சிட்றேன். அப்புறம் என்னுடைய உயிர் தோழி சென்னையிலேருந்து மகேஸ்வரி ஒரு 1/4 கிலோ வெள்ளி தரேன்னு இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் நான் கலெக்ட் பண்ணிக்கணும். நான் வெள்ளி வாங்கியாச்சு சேலத்தில் சொல்லி மொத்தமாக வெள்ளி ஒரு 2 கிலோ வாங்கி வச்சு அதை நான் சேர்த்து போட்டு கட் பண்ணி கொடுத்தா கொஞ்சம் சேர்த்து கிடைக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய இது. அது வேறு எந்த உள்நோக்கமும் கிடையாது. நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிடாதீங்க. ஏன்னா நான் உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன் உண்மையாக. அண்ணன் கொடுத்த முத முதல்ல என்கிட்ட கொடுத்த வெளியே என்ன போய் சேரல. இதுதான் உண்மையான விஷயம். இந்த தடவை எந்த தவறும் இல்லாமல் நான் நிச்சயமாக அனுப்பிச்சிட்றேன், மன்னிச்சிருங்க. அப்போ திருமிஞ்சூர் லலிதாம்பிகைக்கு வெள்ளி கொடுக்கணும்னா நிச்சயமாக நீங்கள் டோன் பண்ணலாம். நீங்கள் பணமாக அனுப்புனாலும் எனக்கு அனுப்பிச்சிடலாம். நான் மொத்தமாக வெள்ளி வாங்கி அனுப்பிச்சிருவேன். அதுதான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பதிவு. சார் எனக்கு வந்து நாளைக்கு அண்ணன் வந்து ஸ்ரீரங்கம் வர்றாங்க அன்னதானத்துக்கு. நிச்சயமாக நீங்கள் வர்றவங்க வாங்க. திருப்பதி ஃபோட்டோ, கோமதி சக்கரம், ராமர் ஃபோட்டோ வேணால் ராமர் ஃபோட்டோ நீங்கள் வாங்கிக்கலாம். அண்ணன் இருக்கையில் அண்ணன்ட்டே வாங்கி தர்றேன். அண்ணன் துவக்கி வைப்பாங்க. ஸ்ரீரங்கத்தில் தாயார் சன்னதியில் நிச்சயமாக அன்னதானம் நடக்குது. நான் சொல்லக்கூடிய விஷயம், அன்னதானத்துக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கே வேணாலும் இருக்கலாம், எங்கே இருந்தாலும் எங்கேனாலும் நீங்கள் போட்டிங்கன்னா அதுதான் தர்மம். தானங்கிறது தெரிஞ்சு செய்கிறது, தெரிஞ்சவங்களுக்கு செய்கிறதுன்னு இல்லாமல் முகம் தெரியாத ஆளுக்கு தர்மம் பண்ணுறது, தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பான விஷயம். வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வேணும், வெற்றி வேணும்னா சப்போர்ட் பண்ணுங்க, பெரிய மாற்றம். அதே மாதிரி என்னுடைய மகேஸ்வரி வந்து சென்னையில் உள்ள மகேஸ்வரி கோமாதாவுக்கு வந்து ஒரு 500 ரூபா 50,000 தரேன் இருந்தாங்க. அதே மாதிரி திருவண்ணாமலை அதுக்கு வந்து என்னுடைய டாக்டர் சகுந்தலா அம்மா வந்து பணம் அனுப்பிச்சிருக்காங்க திருவண்ணாமலை அன்னதானத்துக்கு. அதாவது அந்த 15 ஜோடிக்கு வந்து சகுந்தலா ஈரோட்லேருந்து அவங்க வந்து எனக்கு மணச்சநல்லூர்லேயே வந்தாங்க. எங்கள் மணச்சநல்லூரில் ப்ரோக்ராம் நடக்கல முத முதல்ல அந்த டாக்டர் மேடம் வந்தாங்க, சகுந்தலா மேடம். அவங்க வந்து என் மணச்சநல்லூரில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க, என்ன சார் நீங்கள் என்ன வெள்ளி கொடுக்கலையா, சீட்டு வாங்கிட்டு வரலையான்னு கேட்டாங்க என்கிட்ட. நிச்சயமாக அவங்களுக்காக தான் இந்த சீட்டு வாங்கலேங்கிற விஷயத்தையும் நான் பதிவிட்டேன். இந்த தடவையும் அவங்கள்ட்ட எக்ஸ்கியூஸ் பண்ண முடியாது, என்ன பண்ண தெரியல.
அடுத்த வாரம் போனாங்கன்னா நிச்சயமாக போய் கொடுத்துட்டு எல்லாம் ரசீது வாங்கிட்டு போட்டுருவேன். அதே மாதிரி ஜெயபால் தஞ்சாவூர்லேருந்து அவரும் திருவண்ணாமலை இந்த திருமணத்துக்கு ஒரு 5000 ரூபா பணம் அனுப்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி இப்போ லண்டன்லேருந்து பிரியா என்னுடைய உயிர் தோழி, அவங்க 50,000 அனுப்பிச்சாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பணம் 50,000லாம் போய் சேர்ந்துருச்சு. சேர வேண்டிய திருவண்ணாமலை ஃபண்டில் போய் சேர்ந்தாச்சு, அந்த கமிட்டியில் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய மதுரையில் உள்ளவங்க என்னுடைய ஜெயபிரகாஷ் அவர் வந்து அவருடைய பொண்ணு பையன் திருமணத்துக்காக 2 கிராம் தங்கம் கொடுத்தா அதுவும் வச்சுருக்கேன். அவங்க அந்த திருமணத்தில் போய் சேர்த்துருவார். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் உருவாக்குங்க. அண்ணன் வந்து கோமாதா கோசாலா அமைக்கிறாங்க. கோசாலா அமைக்கிறதுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுங்க. என்னுடைய உயிர் தோழி வந்து மகேஸ்வரி வந்து ஒரு 50,000 ரூபா தரேன்னாங்க. அதை அவங்கள்ட்ட வாங்கி அந்த அண்ணன் அப்போ ஒரு மாடு வந்து கோசாலா அமைக்கல 25 மாடு வாங்குறாங்க. ஒரு மாடு எப்படியும் 1.5 லட்ச ரூபா ஆகுனாங்க. அப்போ 2 பேரோ 3 பேரோ சேர்த்து அந்த டோனர் லிஸ்ட்டில் வச்சுக்குவேன். அது மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். வாழ்க்கையில் பெரிய மாற்றம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும் சார். ஓகே சார். சார் எனக்கு கேலண்டர் வேணும் சார். 2 விதமான கேலண்டர் இருக்குது. நான் உண்மையாக உங்கள்கிட்ட சொல்கிறேன். அண்ணன் சொல்லக்கூடிய நம்பருக்கு கேலண்டர் அடிச்சுன்னா அது ஆண்டாள் பக்தர்கள் பேரவை கேலண்டர். ஆண்டாள் பக்தர்கள் பேரவையில் ஒரு கேலண்டர் அடிக்கிறாங்க. அது வந்து நீங்கள் அண்ணன் சொல்கிற நம்பருக்கே நீங்கள் போட்டுருங்க. அந்த இது திருச்சி மாவட்டத்தில் நான் தருவேன். சேலம்னா சேலத்தில் உள்ள தருவார், கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர்ல உள்ள தருவாங்க, தருமபுரினா தருமபுரியில் தருவாங்க, மெட்ராஸ்னா மெட்ராஸ் தருவாங்க. அண்ணன் சொல்கிற நம்பர் அண்ணனுடைய கேலண்டர் கிடையாது. நான் சொல்கிறேன் ஆண்டாள் பக்தர்கள் பேரவை கேலண்டர். என்னட்ட நீங்கள் பதிவு பண்ணணும் அப்படின்னா ஏன்னுக்கு பண்ணால் அண்ணன் அடிக்கக்கூடிய கேலண்டர் நானும் அடிப்பேன், அண்ணனும் அடிப்பேன், 2 பேரும். அண்ணன் ஃபவுண்டர், நான் கோ ஃபவுண்டர். நாங்கள் 2 பேர் மட்டும் இண்டிவிஜுவலாக கேலண்டர் அடிக்கிறோம். அண்ணனோட கேலண்டர் வேணும்னா நீங்கள் அண்ணன்ட்ட போய் நிச்சயமாக நீங்கள் இதை வாங்க முடியாது. ஆனால் என்னட்ட நீங்கள் 100% வாங்கலாம். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா என்னுடைய நம்பர் 73 73 64 66 68 7373 64 66 68. நல்லா குறிச்சிக்கங்க. 7373 66 664 66 88 73 73 64 66 68. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணவே வேணாம். உங்கள் அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர், பின்கோடு கிளியராக அனுப்பிச்சிருங்க. உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் ஒரு ரூபா கூட காசு வாங்க மாட்டோம். முற்றிலும் இலவசமாக நான் அனுப்புவேன். அப்போ இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் கிளியராக அனுப்பிச்சிருங்க. வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணியிருக்கு, டிக் ஆயிருக்கு, டிக் ஆகல, பார்க்கலன்னு நினைக்கவே வேணாம். அந்த நம்பரை நான் வந்து புது நம்பரை நான் வச்சுருக்கேன். இன்னும் யாருக்கும் நான் ஓப்பன் பண்ணியே பார்க்கல. அதை வந்து ஒரு கரெக்டாக ஃபார்ம் ஒரு குரூப்பாக எடுத்து செட் பண்ணி போட்டுருவேன். அப்புறம் உங்களுக்கு எல்லாம் கொரியரில் டோக்கன் சிஸ்டம் படி போட்டு டோக்கன் படி வரும். இது வரைக்கும் அதில் ஒரு 200 மெசேஜ் வந்திருக்கு. ஆனால் யாரும் நாங்கள் இன்னும் ஓப்பன் பண்ணவே இல்லை. அந்த நம்பரை ஓப்பன் பண்ணவே இல்லை. அது அந்த நம்பரை அந்த கேலண்டருக்காகவே வச்சுருக்கேன். நல்லா புரிஞ்சுங்க. இந்த வருஷம் 2 கேலண்டர் தர போகிறாங்க. ஒன்று ஆண்டாள் பக்தர்கள் பேரவையில் ஒரு கேலண்டர் தராங்க. அது வந்து அண்ணன் சொல்கிற நம்பருக்கு நிச்சயமாக நீங்கள் அந்த நம்பரில் மெசேஜ் பண்ணிடுங்க. அது திருச்சியில் நான் தான் தரப்போகிறேன். ஆனால் அண்ணன் அடிக்கக்கூடிய இன்னொரு கேலண்டர் வேணும், அண்ணனோட இண்டிவிஜுவல் கேலண்டர் இந்த வருஷம் 2025 கேலண்டர் வேணும்னா நீங்கள் 73 73 64 66 68 இந்த நம்பருக்கு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். நிச்சயமாக ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்துக்குள்ளே போவோம். ஒரு நல்ல சொல்லுங்கள் சார் அப்படின்னா, நான் வந்து டூர் போகிறதுக்கு முன்னாடி பார்த்த விஷயத்த சொல்கிறேன். இன்றைக்கி என்னுடைய காத்தலங்காட்டி என்னுடைய நண்பர் வந்து நாமக்கல்லேருந்து, சாரி திருச்செங்கோடுன்னு சொல்லலாம், திருச்செங்கோடு நாமக்கல் இடைப்பட்ட என்னுடைய நம்பர், அவர் ஃபோன் பண்ணுறார். சார் என்னுடைய வீடு வந்து சார் என்னுடைய வாஸ்துக்காரங்க ஏற்கனவே 2 பேர் வந்து பார்த்தாங்க சார். தென்கிழக்கு அதாவது தெற்கு பார்த்த மனை, கிழக்கு பார்த்தையும் மனை வச்சுக்கலாம். ஆனால் தென்கிழக்கு கிழக்கு தெருக்குத்து வந்து குத்துது சார். அந்த மனையில் வீட்டில் வந்து வாசப்படியை மாற்றுங்க சார், அதை மாற்றுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் நீங்கள் என்ன சார் சொல்லுவீங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டார். அப்போ நான் என்ன சொன்னேன், வீடு சார், ஏன்னா என்னையை பொறுத்த வரைக்கும் வீடு வந்து சதுரம் செவ்வகமாக இருக்கணும் சார். என்னவா இருக்கணும்? சதுர செவ்வகமாக இருக்கணும். ஆனால் உங்கள் வீட்டை என்னால் மாற்ற முடியும் 100% அப்படின்னு சொல்கிறேன். அவருக்கு பாருங்க, ஆண்டவனா அவருக்கு பிராப்தத்தை பாருங்க. 2 மனையை வச்சிருக்கார். 2 மனையுமே தெற்கு பார்த்த மனை. ஒரு மனையில தெற்குலையும் இருக்கலாம், கிழக்குலையும் வீட்டுக்குள்ள போகலாம். இன்னொரு மனை தெற்குல மட்டும்தான் வாசப்படியில போகலாம், ஆனா கிழக்குல போக முடியாது. நான் வந்து அவருக்கு அற்புதமா விஷயத்தை மாத்தி தர்றேன். சுப்பிரமணின்னு அவருடைய நண்பர் தான். நான் சொல்ற பேரே சொல்லிட்டேன் உண்மையா. ஏன் நான் அவரை சுப்பிரமணியன் பேர் சொல்றேன் அப்படின்னா, என்னுடைய உயிர் தோழன் சொக்கோட கூட இருந்த ரைட் லெஃப்ட் தான் சுப்பிரமணி. எனக்கு இந்த சுப்பிரமணியன் பேர் இருந்தாவே ரொம்ப இன்ட்ராக்ஷனாக பிடிக்கும். அவர் மனைவி வந்து வாஸ்துல என்னைய விட மிஞ்சுற அளவுக்கு கேள்வி கேட்பாங்க. அவங்க மனைவி, சுப்பிரமணியோட மனைவி. நான் அண்ணன் வீட்டுக்கு அவங்கள கூட்டிகிட்டு போயிருந்தேன். நான் வந்து அண்ணன் வீட்டில் இருக்கல அவங்கள ஃபோட்டோ வச்சு போட்டிருந்தேன். நீங்கள் நிச்சயமாக பார்த்துருப்பீங்க. அவங்க வீடு ஒரு இடம் மனை வந்து தெற்குலையும் போகலாம், கிழக்குலையும் போகலாம். இன்னொரு மனை தெற்குல மட்டும்தான் போக முடியும். இப்போ தெற்குலையும் போகிற மனை, கிழக்குலையும் போகிற மனை தென்கிழக்கு கிழக்கு தெருக்குத்து வருது. ஆண்களை 100% குறைக்கும். இந்த மனையில நம்ம வாழலாமான்னா, நம்ம பையன் வந்து ஆக்சுவலாக நம்மளோட இருக்க மாட்டான். அவன் வெளி மாநிலத்தில் வெளி இடத்துல ஹாஸ்டலில் தங்கியிருப்பான். பெண் குழந்தையும் அதே மாதிரி வெளி மாநிலத்தில் ஹாஸ்டலில் தங்கியிருப்பா. தம்பி ஒரு இடத்துல இருப்பார், தம்பி மனைவி ஒரு இடத்துல இருப்பாங்க. இவர் ஆண் அப்பா ஒரு இடத்துல இருப்பாங்க, அம்மா ஒரு இடத்துல இருப்பாங்க. ஆனால் பையன் ஒரு இடத்துல இருப்பாங்க, மருமக ஒரு இடத்துல இருப்பாங்க. இது மாதிரி பிரிஞ்சு கிடப்பாங்க. எது? தென்கிழக்கு கிழக்கு தெருக்குது. இந்த இடத்துக்கு வாஸ்துப்படியாக நம்மால் ஒருத்தர் வந்து வாஸ்து ராத்திரி 7 மணிக்கு மேலே போய் பார்த்துட்டு அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லிட்டு போறார்.
7 மணிக்கு ஒருத்தன் வாஸ்து பார்க்க வரான்னா அவன் அப்பா டக்கர். சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் யாருமே வாஸ்து பார்க்காதீங்க. வாஸ்து பகவான் பார்க்கணும் அப்படின்னா சூரியன் உதயத்துக்கு அப்புறம் தான். சூரியன் அஸ்தமானதுக்கு அப்புறம் நிச்சயமா வாஸ்து தயவு செய்து யாருமே பார்க்காதீங்க. அவருக்கு நேரம் இல்லை, நான் இந்த வழியா போறேன்னாலும் நீங்க பார்க்கவே பார்க்காதீங்க, அது தவறு. சூரியன் மறைஞ்சிருச்சுன்னா நம்ம வாஸ்தே பார்க்கக்கூடாது, அது நிச்சயமா தவறான விஷயத்தை உருவாக்கிடும். உண்மையா சொல்றேன். அப்ப சூரியன் மறையிறதுக்கு முன்னாடி அந்த சூரியன் தான் பிரதானம். சரிங்க சார், இந்த இடத்த நீங்க எப்படி சார் மாத்திருக்கீங்க அப்படின்னு கேட்டா, நான் என்ன பண்றேன்னா கிழக்கால உள்ள தெற்குலையும் கிழக்குலையும் போற மனைய சதுர செவ்வகமா வச்சுங்க சார். அதற்கு பக்கத்துல ஒரு பாதையை உருவாக்குங்க. 10 அடியோ 11 அடியோ 12 அடியோ 13 அடியோ எக்ஸார் 8 அடியோ 6 அடியோ உருவாக்கி உங்களுடைய மேற்கால உள்ள மனைக்கு உடச்சு விட்டுருங்க. அப்ப ஒரு தெருக்கூத்து ஃபார்ம் ஆயிரும். கிழக்குல இருந்து நேரா உங்க மனையில வடகிழக்கு கிழக்குல வந்து ஜம்முன்னு வடகிழக்கு கிழக்குல வந்து மோதும். அங்க ஒரு கேட்டை ஓப்பன் பண்ணி விட்டுருங்க. தெற்கு சைட்ல இருந்தா உங்க மனைக்கு வர முடியும், அதுல ஒரு கேட்டை ஓப்பன் பண்ணுங்க. சூப்பரா இருப்பீங்க. தெரு வந்து 13 அடியிலையும் இருக்கலாம், 12 அடியிலையும் இருக்கலாம், 10 ஒரு இடத்துல 10 அடி, ஒரு இடத்துல 12 அடி, ஒரு இடத்துல 20 அடி இருக்குன்னா தெருவோட விஷயம் நமக்கு கிடையாது. ஆனா நம்ம மனம் எப்படி இருக்கணும்? மேற்கால 52 அடினா கிழக்காலையும் 52 அடி இருக்கணும். மேற்கால 50 அடினா கிழக்காலையும் 50 அடி, கிழக்கால உள்ள மனைக்கு சொல்றேன். அதே மாதிரி மேற்கால உள்ள மனை வந்து 65 அடி இருக்கு மேற்கால சைடு அப்படின்னா கிழக்காலையும் 65 அடி இருக்கணும். இதுதான் ஃபண்டமெண்டல் ரூலு. சேம் நான் சொல்றது தோராயமா 65 அடின்னா 65 அடி கிழக்கு கிடையாது. அந்த மனையில என்ன அளவு இருக்கோ அந்த அளவு மேற்கால இருக்கிற அளவு கிழக்கால இருக்கணும். அதே மாதிரி கிழக்கால உள்ள மனையில மேற்கால என்ன அளவு இருக்கோ அதே கிழக்காலையும் கரெக்டா வச்சு பாதையை வந்து எப்படி பண்ணணும், நல்ல விதமா பாதையை வந்து பாதையில ஒரு இடத்துல 8 அடி வரலாம், ஒரு இடத்துல 7 அடி வரலாம், ஒரு இடத்துல 12 அடியா மாறலாம். பாதையில எப்படி வேணாலும் மாறட்டும். ஆனா நம்ம மனை சதுரம் செவ்வகமா வச்சுக்கோங்க, ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும், நிச்சயமா வெற்றியை கொடுக்கும். அப்ப நீங்க வந்து வீட்டோட உள்மூலையில டாய்லெட் போடாதீங்க. வீட்டோட வெளி மூலையிலையும் நீங்க டாய்லெட் அந்த மூலைனா வெளி மூலைனா மேற்கால காம்பவுண்டு, தெற்கால மேற்கால காம்பவுண்டு, வடக்கால காம்பவுண்டு ஒட்டி வடமேற்கு மூலையில டாய்லெட் போட்டா நல்லதுன்னு போட்டீங்கன்னா தவறு தான். அப்ப பாதிப்பை ஏற்படுத்தும் நிச்சயமா. உண்மையா சொல்றேன். நான் வாஸ்து பார்த்து நான் பெரிய சாம்பவம் புலியெல்லாம் இல்லை, அனுபவத்தை தான் சொல்றேன். நம்ம 20 வருஷமா வாஸ்து பார்க்குறோம். எனக்கு வியூஸ் வந்து 10,000 போகணும் 20,000 போகணும் இல்லை, 10 பேரை மாத்தினா கூட என் வாழ்க்கையில சந்தோஷம், அவ்வளவுதான் விஷயம். நம்ம வந்து பெரிய லெவலில் அப்பாட்டங்கள் நம்ம எல்லாமே 20 வருஷமா இருந்து ஒவ்வொரு இடத்தையும் கணிக்கிறோம். அப்ப அந்த வடமேற்கு வெளி மூலையில நீங்க காமன் டாய்லெட் பாத்ரூம் போறீங்கன்னா மேற்கால சுவரையும் காம்பவுண்ட் சுவரையும் வடக்கால காம்பவுண்ட் சுவரையும் ஒட்டி அணைச்சு போட்டீங்கன்னா பெரிய தவறு. வடமேற்கு கட்டாயிரும். அப்ப வடமேற்கு நிச்சயமா கட்டாயிருச்சுன்னா பெரிய தவறு தான். என்ன சார் பாதிப்பு ஏற்படுத்துனா, நிச்சயமா உங்க முட்டிக்காலு கீழே ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். சவுண்டு கேட்குதான்னு கேளுங்க, கிளியரா சவுண்டு கேட்குதா? ஆக்சிடென்ட் நடக்கும், நான் உண்மையா சொல்றேன். காலு கீழே உள்ள பகுதிகள் பாதிக்கும். ரெண்டாவது ஹார்ட் அட்டாக் வரும். வடமேற்கு பாதிப்புனா ஹார்ட்டு சார் இங்கே தானே சார் இருக்கு, முட்டி கீழே எங்கே சார் இருக்குன்னா முட்டி கீழே ரெண்டு பாதம் இருக்கு. பாதத்துக்கும் கணுக்காலுக்கும் முட்டிக்கும் நடுவில் இருக்கு பாரு அந்த பாகம், அதுதான் மிகப்பெரிய ஹார்ட்டு. அங்கேருந்து தான் நம்ம ரத்தத்தை பம்ப் பண்ணி மேலே தள்ளுது. நம்ம 7 அடி இருக்கோம்னா பம்ப் எங்கேருந்து ரத்தம் தள்ளுதுன்னா கீழே இருக்கக்கூடிய நடுவில் இருக்கக்கூடிய ரெண்டு முட்டிக்காலுக்கு இதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய இடங்கள்லேருந்து தான் யாருமா அந்த பம்ப் பண்ணி மேலே தள்ளுது. அதுதான் உண்மையான விஷயம். நிச்சயமா அந்த பாதிப்பை ஏற்படுத்தும். சரி சார், குழந்தை பேரு அப்படிங்கிற விஷயத்தை தள்ளி போட வைக்கும். ஏன் சார்? அது கருவறை சம்பந்தப்பட்ட விஷயம். கருவறையும் வடமேற்கும் அற்புதமான விஷயங்கள். நான் சொல்ற பதிவு உண்மையான, அதாவது இல்லீகலான காதலை ஏற்படுத்தும். இல்லீகலான காதல் எப்படின்னா, நம்ம ஒரு ஜாதியா இருப்போம், பிற ஜாதி பிற மதத்தினரை போய் லவ் பண்ண வைக்கும். நம்ம மனைவி சூப்பரா இருப்பாங்க, அழகா கிளி மாதிரி ஆண்டாள் மாதிரி இருப்பாங்க. நான் தவறா பேசணும்ல, தவறான ஆளோட போய் சவகாசம் வச்சுக்க சொல்லும். வடமேற்குங்கிறது ஒரு மனிதனை அசால்ட்டா கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கை ஏற்படுத்தும். சார் டாய்லெட் போட்டால் தானா சார்? வடமேற்குல ஒரு தவறு பண்ணீங்கன்னா 64 தவறு எடுக்கலாம். அந்த 64 தவறுல மெயினா நீங்க என்ன பண்ணுவீங்க? சாரி, கழிப்பறையை கொண்டு போய் தான் அங்கே போடுவீங்க. அப்ப வடமேற்கு மூலையில கழிப்பறையை வெளி மூலையில போட்டாலும் இதே தப்பு தான். உள்மூளை வீட்டுக்குள்ள உள்மூலையில வடமேற்கு போட்டாலும் தவறு தான். வடமேற்குல உள்மூலை படிக்கட் போட்டாலும் தவறு தான். படிக்கட்டு கீழே டாய்லெட் போட்டாலும் இதே தவறு தான். நிச்சயமா பெரிய தவறு தான். உங்க வீடு மேற்கு சைடில் எனக்கு காம்பவுண்ட் இல்லை சார், வடக்கு சைடில் காம்பவுண்ட் இல்லை சார். உங்க வீடை விட வடமேற்குல 3 மாடி பில்டிங் இருந்தாலும் அது வடமேற்குல தவறு தான். அப்போ அதனால தான் உங்க மேற்குலையும் காம்பவுண்டு வேணும்னு சொல்றது, வடக்குலையும் காம்பவுண்டு வேணும்னு சொல்றது, தெற்குலையும் காம்பவுண்டு வேணும்னு சொல்றது. இது மாதிரி அந்த வடமேற்குங்கிறதுக்கு 64 விதமான தவறு எடுக்கலாம். வாசல் பொடி வந்து வடக்குல கிழக்க ஒட்டி வைக்காம வடக்குல வச்சாலும் தவறு தான். செப்டிக் டேங்கை மேற்குல போட்டாலும் தவறு தான். வடமேற்கு மூலையில அப்படியே அடைச்சு போட்டாலும் தவறு தான். நீர்க்குத்தல் வர மாதிரி போட்டாலும் தவறு தான். இது மாதிரி போர் போட்டால் தவறு தான், கிணறு போட்டால் தவறு தான். இது மாதிரி 64 தப்பு எடுக்கலாம். அப்போ உள்மூலையில படிக்கட் போட்டிருக்கேன் சார், அதுவும் தவறு தான். நம்ம சொல்லக்கூடிய பதிவு நல்ல பதிவு. கேட்டா உங்க பாடு, நீங்க சொந்தமா வாழ்ற வாழ்க்கை, நீங்க வாழ்ற வாழ்க்கை, நான் வாழல. நானும் அந்த தவறை என் வீட்டுல பண்ணாலும் தப்பு தான். நானும் அந்த மாதிரி ஆளை தான் ஆயிருவேன். இதுதான் உண்மை. அப்ப நிச்சயமா நம்ம மனைவி நல்ல மனைவியா இருப்பாங்க. நம்மளை வந்து தாங்கு தாங்குன்னு தாங்க. நம்ம மனைவியை கண்டா வெறி பிடிச்ச மாதிரி திட்டுவோம்.
ஏன்னா 10 நிமிஷமே நான் வந்து டோனரை பேசிட்டேன். அப்புறம் ஸ்ரீராமில் என்னத்தை பேசுறது? இன்னொரு 10 நிமிஷம் பேசி தான் ஆகணும், பயப்படவே முடியாது. இங்கே என் பொண்ணு கையை காட்டுறா 18 நிமிஷம் ஆச்சுன்னு. அப்போ நானாக இருந்தாலும் அந்த தப்பை பண்ணுவேன் தான். என் மனைவி தங்கம் மாதிரி இருப்பாள், நான் வேற ஒரு பெண்ணோட போய் தவறு பண்ணுவேன். அந்த வடமேற்கு தவறுனா தவறு தான். அது எனக்குன்னா உங்களுக்கு நான் எல்லாத்துக்கும் ஒன்று தான். ஏன் அதாவது லவ் இல்லீகல் அஃபெக்ஷனை உருவாக்கும். நான் இல்லைன்னா என் மனைவி, என் மனைவி இல்லைன்னா என்னுடைய குழந்தைகள், இந்த மாதிரி விஷயத்தை ஏற்படுத்தும். அப்ப வடமேற்குங்கிறது ஒரு மனிதன் கருவறைன்னு சொல்லிட்டேன், கர்ப்ப கிரகம்னு சொல்றேன், அப்படியே சொல்லுவோம் கர்ப்ப கிரகம். ஒரு கர்ப்ப கிரகம் எப்படி இருக்கும் ஒரு கோவில்ல, அது போன்று இருக்கணும் நம்ம வீடு. ஒரு வீட்டோட அமைப்பே வடமேற்க வச்சுதான். சார் நான் வடமேற்குல பக்காவா கட்டிட்டேன் சார், நான் மேற்கு பார்த்த மனை சார், ஏன் கேட்டை வெளியே திறக்கிறேன் சார்? அதே தவறு தான். வடமேற்குல கேட்டை வெளியே திறந்தா கூடிய அந்த தப்பு தான். உண்மை 64 தப்புன்னு சொல்றதுல இதுவும் ஒரு தவறு. அப்ப நீங்க நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மை. வடமேற்கு வடக்கு சைடில் வெளிவாசல் கேட் வழியா வச்சிருக்கீங்க, 2 கேட்டு வச்சிருக்கீங்க. வடக்கு சைடு வாசப்படி கேட்டுக்கு. அப்ப கேட்ல கிழக்க ஒட்டி தான் வைக்கணும் உச்ச வாசல். நம்மால் என்ன பண்ணுவான், வாசப்படிக்கு நேராக வீட்டுக்கு நேராக வாசப்படி வைக்கணும் வச்சா அது நீச்சத்துல போயிடும் கேட்டுக்கு. அது தப்பு தான். அப்ப என்னதான் நீ வாசுப்படி கட்டினாலும் தப்பு தான். அப்ப வாசு ஒரு தடவை பார்த்துட்டா போதுமா சார்? ஒரு தடவை பார்க்கல, முதல்ல டிராயிங் வாங்கிக்கணும், டிராயிங் படி முதல்ல வீடு கட்டணும். அது நம்ம சொல்றதை கேட்க மாட்டாங்க. மேஸ்திரி வந்து இப்படி மாற்றணும் பாரு, கட்டட இன்ஜினியர் வந்து அப்படி போடணும் பாரு, அவன் கிரில்லுக்காரன் வந்து இப்படி போடணுமா, போட முடியாது உங்கள் அழகு கெட்டு போயிருமா. வீட்டில் என்ன அழகு இருக்குன்னு, நம்மளே அழகு இல்லாத உடம்பு. நம்ம இன்னைக்கு இழுக்கிற மூச்சு காத்த விட்டாதான் போச்சு. இல்லைன்னா என்ன திரும்ப சொல்லுவான், பாடியை எப்பங்க தூக்குறீங்கம்மா, அது நாள் வரைக்கும் திருகோயிந்தா கையிலையும்பா. நானே இறந்துட்டேன்னு வச்சுக்கிறேன், ஏங்க பாடி எப்பங்க தூக்குறீங்கம்மா, அவ்வளோதான். மூச்சு உள்ள காற்றை இழுத்து வெளியே விட்டாதாயா போச்சு. அதாயா வடமேற்கு. மூச்சு காத்த உள்ளே இழுத்து உள்ளே வச்சுக்கிட்டேன், வெளியே உள்ளேன்னா வேலை முடிஞ்சு போச்சு. அது கையில கோயிந்தா இருந்தாலும் அதான், யாரா இருந்தாலும் அதான். என்ன சொல்லுவான், ஏ பாடியை தூக்கலையாடாம்பா. அதுதான் உண்மை. அப்ப காற்றை அடக்கி வைக்கக்கூடிய இடம் தான் வடமேற்கு மூலை. ஒரு வாஸ்துங்கிறது காத்து தான். நான் டிகிரியில வந்து திருப்புறேன் அப்படின்னா என்னத்த டிகிரியில திருப்ப முடியும்? ஒரு மண்ணாங்கட்டியும் முடியாது. நான் உண்மையா சொல்றேன். நான் டிகிரியில திருப்புவேன்னா, நான் என்ன கடல்ல வந்து போட்டா ஓட்டுறேன், கப்பலா ஓட்டுறேன் டிகிரியில. இப்ப கடல்ல போய் நான் டிகிரியில ஓட்டுறேங்கன்னு சொன்னா நியாயம். 30 டிகிரியில ஓட்டினா ஒரு நாட்டுக்கு போவோம், 45 டிகிரியில கரெக்டா போனா அது ஒரு நாட்டுக்கு போவோம், 60 டிகிரியில போனா ஒரு நாட்டுக்கு போவோம். இதுதான் உண்மை. கடல்ல நீங்க பிரயாணம் பண்ணும்போது டிகிரியை யூஸ் பண்ணுங்க. இப்ப இங்க இருக்கல, நான் 35 டிகிரியில இருந்தா என் வீடு தப்பு, நான் வெளியில வந்து ஒரு சதுர செவ்வகமா ஒரு இதை வைப்பேன், அதுக்கு சரியா போயிருந்தா அது என்ன வேலை? ஃப்ராடு வேலை.
அப்போ நான் டிகிரியில் வீட்டை திருப்புவேன், ஒரு மண்ணாங்கட்டியும் முடியாது. உண்மையாக சொல்கிறேன். நீங்கள் எது இந்த டிகிரி திருப்புற வேலையெல்லாம் கடலில் மட்டும்தான் வச்சுக்கணும். நான் வெளியில் திருப்பேன், நான் கடவுளுங்க, நான் டிகிரியை உங்கள் வீட்டில் திருப்பிடுவேங்க, உங்கள் இருக்கிற வீட்டுக்குள்ளே இருக்கிற தப்பை எடுத்துருவேன்னா ஒரு மண்ணாங்கட்டியாலையும் முடியாது. அது 1ஆம் நம்பர் ஃப்ராடு, ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் ஏமாந்தீங்கன்னா உங்கள் பணம் தான் போச்சே ஒழிய ஒரு மண்ணாங்கட்டியும் வேலையாகாது. நான் ஓப்பனாக பேசுகிறேன், உண்மையாக பேசுகிறேன், சத்தியமாக பேசுகிறேன். பரிகாரங்கள் பின்னாடி போனீங்கன்னா நீங்கள் ஏமாந்தீங்கன்னு அர்த்தம். ஒருத்தர் வடமேற்கு வடக்கு சைடில் உட்காந்துட்டு என் வீடியோ போட்டான்னா 5 மணி நேரத்துக்கு 40,000 பேர் பார்ப்பான், 50,000 பார்ப்பான். அவன்கிட்ட ஒன்றுமே கிடையாது, சும்மா அடிச்சு விடுவான். ஒரு 5 மாதம் இங்கிட்டு இருப்பான், 5 மாதம் அங்கிட்டு இருப்பான், 10 மாதம் இங்கிட்டு இருப்பான். அவன் வேலையே அப்படிதான். நான் தான் உலகத்திலே நம்பர் 1ன்னு. அது ஒரு மண்ணாங்கட்டியாலும் யாராலையும் முடியாது. உண்மையாக சொல்கிறேன். நான் சொல்கிற விஷயம், நீங்கள் இறைவனை சரணாகதி அடைங்க. நான் கயிறு தரேன், தகடு தரேன், நான் வீட்டில் வந்து டிகிரியில் திருப்புவேன், ஏன் உங்கள் வீட்டுக்குள்ளேயே காப்பர் கம்பி போடுவேன் அப்படின்னா ஒன்றுமே போட முடியாது. வாஸ்துங்கிறது மதம் சம்பந்தப்பட்டதுக்கு மேலே இயற்கையோட பிரபஞ்சத்தோட விஷயம். காற்றை சரியா அமைக்கணும், நீரை சரியா அமைக்கணும், நெருப்பை சரியா அமைக்கணும், நிலத்தை சரியா அமைக்கணும், அதாவது பிரம்மஸ்தானத்தை சரியா அமைக்கணும். இதுதான் உண்மையான விஷயம். நான் திருப்புவேன்னா எதாலையும் திருப்ப முடியாது. நீங்க வந்து கப்பல்ல கடல்ல போவேல 45 டிகிரி போனா கரெக்டா அமெரிக்கா போவோம், 32 டிகிரி போனால் ஆஸ்திரேலியா போவோம். அங்கே போய் நீங்கள் திருப்பலாம். இங்கே திருப்புனீங்க, வீட்டில் திருப்புனீங்கன்னா வேலை ஆகாது, பணம் போச்சு. நான் காப்பர் கம்பி வீடு ஃபுல்லாக போட்டிருக்கேன். நான் வந்து ஸ்ரீ சக்கரத்தை வாங்கி என் பெட்ரூமில் ஒட்டிக்கிட்டு, ஒரு அம்மா பெட்ரூமில் ஒட்டியிருக்கு ஸ்ரீ சக்கரத்தை. அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு நான் உடியாந்துட்டேன். பெங்களூரில் ஒரு அம்மா வீடு பயங்கரமான மோசம். ஏன் ஸ்ரீ சக்கரத்தை செலவு பண்ணி செலவு பண்ண அம்மா ஒரு காம்ப்ளெக்ஸை விற்க முடியல, காம்ப்ளெக்ஸை விற்க முடியலன்னு எங்களை கூப்பிடுது. அப்போ அந்த இடத்துல அந்த ஸ்ரீ சக்கரம் வச்சு வேலை செய்யல, அந்த காம்ப்ளெக்ஸோட விலை எவ்வளோன்னு தெரியுங்களாண்ணே? 300 கோடி. எப்படி நான் சொல்றது உண்மை. நீ என்ன பரிகாரம் பண்ணாலும் பரிகாரம் விற்கிறவனுக்கு நல்லது. பணத்தை வாங்கி உங்களை ஏப்ப விட்டு ஆப்ப விட்டு போயிடுவான், எந்த வேலையும் செய்யாது. நாளைக்கு வந்து பாத்ரூம்ல தண்ணி எப்படி போகணும், பாத்ரூம்ல ஹீட்ரு எங்க மாட்டணும், பாத்ரூம்ல குளிக்கிறது எங்கன்னு நாளைக்கு சூப்பரான டிப்ஸு, பாத்ரூம் டிப்ஸ். என்னுடைய கோயம்புத்தூர் என்னுடைய உயிர் தோழி கிரிஜாவுக்காக நாளைக்கு அந்த டிப்ஸை போட போறேன். நிச்சயமா இன்னைக்கு என்னுடைய சுப்பிரமணிய நண்பருக்காக, உங்க வீடு இருக்கு அப்படின்னா தென்கிழக்கு கிழக்கு தெருக்கூத்து தவறான தெருக்கூத்தை நல்ல தெருக்கூத்தா மாத்தணும்னா நிச்சயமா பக்கத்து மனைக்கு ஒரு பாதையை போட்டு விட்டீங்கன்னா வடகிழக்கு வடக்கு பார்வை வந்துடும். ஒரு மைனஸும் ஒரு ப்ளஸ்ஸு சரியா போச்சு. கிழக்கால உள்ள வீட்டில் இல்லைனாலும் மேற்கால வீட்டில் ஒரு குடிசையை போட்டு வாழுங்க. உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். படம் தெளிவாக இருக்கா என்னன்னு தெரியல, எனக்கு ஒன்றுமே தெரியல. அந்த அளவுக்கு நான் வந்து ஜிமாலில் இருக்கேன், ஹிமாலயா போயிட்டு வந்து ஹிமாலயா இருக்கேன். நிச்சயமாக அண்ணன் இன்னைக்கு வர்றாரு, பிக்கப் பண்ணணும். நாளைக்கு சூப்பராக ஸ்ரீரங்கத்தில் அன்னதானம், அண்ணன் வருவாங்க, 100% எல்லோரும் வாங்க. தாயார் சன்னதியில் 10 மணிக்கெலாம் காத்தால வந்துருங்க. அண்ணன் கரெக்டாக 10 மணிக்கு வந்துடுவாங்க. ஏன்னா 10 மணிக்கு 100% வந்துடுவாங்க, 100% வந்துடுவாங்க. வந்துட்டு சாப்பிட்டுட்டு அவங்க திருவக்கரை போனாலும் போவாங்க. அதனால் வந்தீங்கன்னா திருப்பதி ஃபோட்டோ, ராமர் ஃபோட்டோ வேணால் வாங்கிக்கிங்க, கோமதி சக்கரம் தாமரமணி வேணால் வாங்கிக்கிங்க. அதே மாதிரி சால கிராமம் வேணாலும் நான் நிச்சயமாக தரேன். நாளைக்கு வாங்க, எல்லாம் வாங்கிக்கலாம். கண்ணு எல்லாமே நாளைக்கு நிச்சயமாக எடுத்து வச்சிடணும். ஸ்ரீரங்கம் வரணும், நீங்களும் வரணும், ஞாபகம் வச்சுங்க. எனக்கு வேலை இருக்குது, எல்லாம் யாரும் சொல்லாதீங்க. தயவுசெய்து 100% எல்லோரும் வந்து கொடுக்கணும். இதுதான் உண்மையான விஷயம். வாழ்க்கையில் ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் நடக்கும், வேற்றம் நடக்கும். ஏன்னா 108 திவ்ய தேசத்திலே தலை சிறந்த தேசம் அதாவது ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயில் தான். அரங்கா உரங்கர் தான். இங்கே தான் எல்லா பெருமாளும் வந்து தங்கி இருந்து போகிறது. அதாவது புரட்டாசி மாதத்தில் அற்புதமான, அதாவது அமாவாசையோடு சேர்ந்து வரக்கூடிய அன்னதானம். உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்குன்னா நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் ஏற்றம். நிச்சயமாக ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு அன்னதானம் பண்ணணும்னா உங்களுக்கு நம்பர் வேணால் 73 39 124 224 என்ற நம்பருக்கு நீங்கள் அமௌண்ட்டு போடுங்க. உங்கள் பெரிய மாற்றம். அதில் உங்கள் பேர், ஃபோன் நம்பரு, அட்ரஸ் கிளியராக அனுப்பிச்சிடுங்க. பெரிய மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்து பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமிடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.